என்னை எது முடிக்கணும்னு சொன்னாரோ அதை முடிக்கணும் என்பதுதான் என்னுடைய ஏக்கம். எல்லாரும் சொல்லுங்க, என் வாழ்க்கை குறித்து எனக்கு ஒரு தரிசனம் இருக்கு. ஆமென். கடைசி அப்படி சொல்லிடுறேன், போறது வர்றது கண்டதெல்லாம் பிடிச்சி மேஜையில் வச்சுக்காத. கடவுள் உனக்கு மேஜையில் என்ன தந்தாரோ அதையாவது நிறைவேற்றி முடி. கண்டதெல்லாம் தூக்கி மேஜை மேல வச்சுட்டு எதையும் முடிக்க முடியாம இல்லாமல் போவதை விட, எழுந்த அந்த கனவு, மதியம் நின்ற அந்த கனவு, சாப்பிட்ட அந்த கனவு, என்னை தட்டி எழுப்புன அந்த கனவென்று அந்த கனவை நோக்கி ஓடுங்கள். வெற்றி நிச்சயம், விடுதலை சத்தியம். ஒரே ஒரு முறை உங்க ரெண்டு கையை உயர்த்தும் போது இப்படி சொல்றேன், இது உங்கள் இளைப்பாறுதலின் சமயம் அல்ல. நவம்பர் ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆறு மணி பத்து நிமிஷம், இது உங்கள் இளைப்பாறும் சமயம் அல்ல. இது நீங்கள் ஓட வேண்டிய நேரம். கடந்தோடும் போது ஒன்றை செய்யுங்கள், வாசித்துக் கொண்டே ஓடுங்கள் என்று ஹபக்குக் சொன்ன வார்த்தை நிறைவேற, கரையில் உங்களை சந்திப்பேன், வெற்றி கரையில் உங்களை சந்திப்பேன், முடிக்கும் கரையில் உங்களை சந்திப்பேன், நான் ஜெயமா இருப்பேன்னு சொல்றவங்க மட்டும் அல்லேலூயா என்று சொல்லுங்க பார்க்கலாம். இந்த வார்த்தைகளை கொண்டு கர்த்தர் உங்களை இந்த காலத்தில் நடத்துவாராக.